ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் இன்றைக்கி பார்க்குக்கு வந்திருக்கோம். பார்க் இங்கே கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, நடந்தே வந்திருக்கோம். இப்போ பாப்பா தண்ணி வாங்க போயிருக்கா கடையில்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாப்பா, நான், ரிஷப், ரிஷப் டேடி நாலு பேரும் ஈவ்னிங் டைம் பார்க்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாப்பா வந்து நேபாள் போகிறதுக்கு முன்னாடி பார்க்குக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா வந்து ஃப்ரெண்ட்ஸ் சின்ன பிள்ளையில வந்திருக்கா அந்த பார்க்குக்கு. ஒரு ஒரு தடவை ரெண்டு தடவை வந்திருக்கா ஃப்ரெண்ட்ஸ். பட் ரிஷப் வந்து ஃபஸ்ட்டு டைம். பாப்பா என்ஜாய் பண்ணாலும் இல்லையோ, ரிஷப் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா, அதனால் வந்து ரிஷப்க்கு ஒரே ஜாலி தான். பாப்பா வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டிலேருந்தே செம்ம காண்டில் தான் வந்தா. என்னை வந்து கண்டுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவம் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவுக்கு. செகண்ட் பேபி பிறந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பேபிக்கு வந்து என்னை கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, என்னை பாசமாக பார்த்துக்க மாட்டேங்கிறேன்னு ஒரு கோவம் வரும் போல் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் கடைசி பொண்ணு. எனக்கு முன்னாடி வந்து ரெண்டு அண்ணன் ஒரு அக்கா இருக்காங்க. எனக்கு பின்னாடி வந்து ஃப்ரெண்ட்ஸ் தம்பி தங்கச்சி யாருமே இல்லை. அதனால் எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். பட்டு செகண்ட் பேபி பிறந்தா ஃபஸ்ட்டு பேபிக்கு வந்து மனசுக்குள்ளே கொஞ்சம் ஏக்கம் இருக்கும் போல் ஃப்ரெண்ட்ஸ். எப்போ பார்த்தாலும் ரிஷப்பை தான் பார்த்துக்கிறீங்க, ரிஷப்பை தான் தூக்குறீங்க, என்னை வந்து கண்டுக்க மாட்டேங்கிறீங்கன்னு ஒரே சேட்டை ஃப்ரெண்ட்ஸ் பாப்பா. பாப்பா வந்து ஃப்ரெண்ட்ஸ் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இப்போ ரிஷப் தூக்கிட்டு வந்திருக்காரு பாருங்கள், அதே மாதிரி தான் பாப்பாவும் தூக்கிட்டு வருவார், விளையாட வைப்பார், அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவார். பாப்பா அடிக்கடி அதே தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி காட்டுவா, தம்பி வந்ததுலேருந்து என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது, ரிஷப்பை பார்த்துக்க வேண்டியதான். பாப்பா பெரிய பிள்ளை ஆகிட்டா. ரிஷப் இன்னும் நடக்க நல்லா நடக்கக்கூட ஆரம்பிக்கல, பேசக்கூட ஆரம்பிக்கல. என்ன பண்ணுறது? எங்கள் ஊரில் சுற்றி பார்க்குற அளவுக்கு ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஊர் தானே. அதனால் பார்க்காவது போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். இது முன்னாடி நல்லா தான் இருந்துச்சு இந்த பார்க்கு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுத்தமாக ஒன்றுமே சரியில்லை. பசங்க விளையாடுறதெல்லாம் உடச்சி போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உட்காரத்துக்கு இடமே இல்லை. அங்கங்கே வந்து கண்ணாடி உடச்சி போட்டிருக்காங்க. சுத்தமாக வேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், எதுக்குடா வந்தோன்னு இருந்துச்சு. பட் பாப்பா கொஞ்சம் என்ஜாய் பண்ணா ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா சின்ன பிள்ளையில இந்த பார்க் வந்திருந்தா ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ நான் வந்து யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் வந்து கமெண்ட்டில் வந்து பின் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். சுத்தமாக ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உட்காரத்துக்கு கூட ஒன்றுமே இல்லை. பாருங்கள் எப்படி இருக்குது, ஊஞ்சலே இல்லை இங்கே, அப்படியே நிற்க வச்சுருக்காங்க.
இருக்கிறதுலே வந்து இந்த சர்க்கிள் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே உடச்சி போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், சரியில்லை. பாப்பா அந்த சர்க்கிளில் தான் ஃப்ரெண்ட்ஸ் விளா விளாண்டுட்டே இருந்தா. மற்றபடி ஒன்றுமே சரியில்லை. இதுதான் பார்க்கு சுற்றி பாருங்கள், வீடு அந்த மாதிரி தான் இருக்குது. நல்ல இடம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஊஞ்சல் கண்டிஷன் எப்படி இருக்குது. பாப்பா ஒரே பயத்தில் தான் ஊஞ்சலில் உட்காந்து ஆடிட்டு இருந்தா. சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கறக்கு கறக்குன்னு சவுண்டு வருது, எதுவுமே சரியில்லை. ஸோ கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு வீட்டுக்கு கிளம்புனோம் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் வந்து நல்லா என்ஜாய் பண்ணான். ஸோ உங்கள் பேபிஸ் வந்து உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து இது ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ். பாப்பா என்கிட்ட சொன்னது. எப்போயுமே அவள் அப்படி தான் சொல்லுவாள், தம்பியை தான் பார்த்துக்கிறீங்க, இப்போல்லாம் என்னை கண்டுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லுவாள். ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு மூணு மணிக்கு உட்காந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ரிஷப் குட்டி உள்ளே தூங்கிட்டான், எல்லோரும் தூங்கிட்டாங்க. மூணு மணி லைவ் லைட்டு போட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பிளேஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பார்க் இருக்குது. ஸோ யாருமே இல்லை, நாங்கள் நாலு பேர் மட்டும்தான் இருந்தோம். பசங்களை விளாட விட்டுட்டு கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சுற்றி பார்க்குற அளவுக்கு ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸு. பீச் இருக்குது, பட் பீச் நிறைய தடவை போயிருந்தோம். வண்டி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோவில் தான் போனோம். ஸோ இந்த தடவை பாப்பாவை கூட்டிகிட்டு போகல அவர். ஸோ நெக்ஸ்ட் டைம் அடுத்த வருஷம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக போகலான்னு சொல்லியிருக்காரு. அப்பா வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருபத்தி ஒம்போதாந்தேதி நேபாளுக்கு போயிட்டா. ஸோ வெனஸ்டே நேபாளுக்கு போனால் ஃப்ரெண்ட்ஸ், சாட்டர்டே தான் நேபாளுக்கு போய் ரீச் ஆகுவான். ஸோ இன்னும் வீட்டுக்கு போய் சேரல பாப்பா, ட்ராவலில் தான் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு காலையில் தான், ஒரு காலையில் எட்டு மணி ஒம்பது மணிக்கு தான் நேபாளுக்கு போய் ரீச் ஆவாங்க. ஸோ ஈவ்னிங் டைம் பசங்க வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் பசங்களை வந்து ஈவ்னிங் டைம் மறக்காமல் பார்க்குக்கு அந்த மாதிரி கூப்பிட்டு போங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் பசங்க நல்லா ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க. நடந்தே போனோம், வண்டி இல்லை ஒன்றுமே இல்லை, அதனால் நடந்தே போனோம். நல்லா இருந்துச்சு, வாக்கிங் மாதிரியும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், பசங்களை விளையாட விட்ட மாதிரியும் இருந்துச்சு. ஸோ செம்மையாக என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஷாப்பிங் கிளம்பி போனோம். ரிஷப்க்கு செப்பல், பாப்பாவுக்கு செப்பல், சாக்ஸ்லாம் வாங்கியிருந்தோம். பட் வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் குட்டி வந்து அடுத்த வருஷம் பார்க்கில் நல்லா விளையாட ஆரம்பிச்சிருவான். இப்போ தான் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, போக போக எல்லாமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்க்கு. ஸோ நீங்களும் பசங்களை கூட்டிகிட்டு பார்க்குக்கு போங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்லேயே குழந்தைங்க இருக்காங்களா, அதனால் ரொம்ப போர் ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பார்க்குக்கு கூட்டிகிட்டு போனோன்னா ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அக்கா பார்த்துட்டு தம்பிக்கு ஒரே சிரிப்பு, அக்கா அழுதுகிட்டு இருக்கா, என் பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறீங்க டேடி அப்படின்ட்டு அழுதுகிட்டு இருக்கா. தம்பிக்கு ஒரே சிரிப்பு. வீட்டுக்கு போகலான்னு சொன்னால் பாப்பா வரவே மாட்டேங்கிறா ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் வேற கீழே விடுங்க நான் நடந்து போகிறேன் அப்படின்ட்டு ஒரே சேட்டை. ரிஷப் வந்து அந்த ஏணியில் ஏறி மேலே போய் சர்க்கிளில் விளையாடுவாராம்.
தம்பிக்கு அப்படியே ஒரு ஆசை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா முதுகில் ஏறிட்டா. ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு மூணு மணிக்கு கோழி வந்து கூவ ஆரம்பிச்சிருச்சு. மூணு மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், தூக்கமே வரல. ஸோ வாய்ஸ் அவர் கொடுத்துட்டு தூங்கலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சுத்தமாக தூக்கமே இல்லை, என்னன்னு தெரில. பாப்பாவும் தம்பியும் வீட்டுக்கு கிளம்புறாங்க. நான் பின்னாடி பின்னாடி போயிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பாப்பாவுக்கு செப்பல் வாங்கினோம், தம்பிக்கு செப்பல் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ட்ராவல் பண்ணும்போது ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுக்கணும் இல்லையா? இந்த விஜயவாடா வரைக்கும் தான் ஃப்ரெண்ட்ஸ் சவுத் இண்டியன் ஃபுட்டு கிடைக்கிது. விஜயவாடா தாண்டிட்டோம்னா நார்த் இண்டியன் ஃபுட்டு கிடைக்கிது. நார்த் இண்டியன் ஃபுட்டு வந்து அவ்வளோக்கா சாப்பிட்ட மாதிரி இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கெலாம் சுத்தமாக பிடிக்காது.
ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஷாப்பிங் போயிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து தலை சீவு போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு செப்பல், அதுக்கப்புறம் ரிஷப்க்கு வந்து சாக்ஸ், அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். முதல்ல துணிலாம் எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், வீடெல்லாம் இடிச்சிட்டாங்க. கீழே ஃப்ளோர் மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் ஜேசிபி வச்சு இடித்தாங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இனிமேட்டு வீடு கட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். Super friends, super super. எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸ் இங்கே உட்காந்து தான் லைவ் போடுவேன், தலை சீவுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து மொபைல் வைப்பேன், எண்ணெய் சீப்லாம் இங்கே வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மொபைல் வைப்பேன், ஏதாவது ஸ்டோரி வந்து கேட்பேன், கேட்டுட்டு ஜாலியாக தலை சீவுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்னோடய ஃபேவரட் பிளேஸே இதுதான். இங்கே உட்காந்தா தலை சீவுவேன். சேரில் உட்காந்து தலை சீவுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் செம்ம வெயிலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்குது, எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க உள்ளார. நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.